ஹலோ ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பயிறு சுசியம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பச்சை பயிரை ஃபோர் ஹவர்ஸ் சோக் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணி ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பேனில் ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் வெல்லம் எடுத்துக்கிட்டு கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து டஸ்ட்டு இருக்குன்றதுனால வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். ஃபில்ட்ரு பண்ண வெல்லத்தை திரும்ப அதே கடாயில் ஆட் பண்ணிவிட்டு அளவுக்கு பாகுபதம் வர அளவுக்கு வெள்ளை கரைசலை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாகுபதம் வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணியில் ஒரு ட்ராப்ஸ் ஆட் பண்ணி செக் பண்ணிவிட்டு இப்போ பாசிப்பயிறு வேக வச்சு பல்ஸ் மோடில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கலந்து விட்டுகிட்டே இருந்தோம்னா நமக்கு ஓரளவுக்கு கையில் உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே ஆற வச்சோம்னா நல்லா பாகுபதமும் அந்த பச்சை பயிரும் கெட்டி தன்மை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம உருட்டினா கையில் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். இப்போ அதுக்கு வந்து மேல் மாவுக்காக நம்ம மைதா இல்லாமல் நம்ம வீட்லேயே அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா இட்லிக்கு, அந்த மாவு புளிக்காமல் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்க போகிறோம். இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த மாவில் உருட்டிட்டு நம்ம வந்து இப்போ சுசியம் சுட்டு எடுக்கிறோம். எவ்வளோ முருகலாக வந்திருக்கு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.